வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு டக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். சரி வாங்க பார்ப்போம் என்ன.
இப்போ நாங்கள் எந்த இடத்துல நிற்கிறோம்னு சொன்னால் காலிமுகத்திடல், அதாவது ஜனாதிபதி செயலகத்துக்கு பக்கத்தில் நிற்கிறோம். சரி, அதில் நிற்கிற ஏன் வாகனத்தை காட்டுறேன்னு தானே கேட்குறீங்க. சரி வாங்க விடயத்துக்கு பார்ப்போம். அதாவது ஜனாதிபதி தேர்தல் நடந்திருக்குது. 9வது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றிருக்கிறார். பதவியேற்று அதன் பின்னர் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்குது. பாராளுமன்றம் கலைக்கப்பட்ட பிறகு புதிய பிரதமரும் அமைச்சரவை நியமிக்கப்பட்டிருக்குது. ஒரு பிரதமர், 2 அமைச்சு, அதாவது மொத்தமாக 3 அமைச்சு. ஜனாதிபதியும் இடமும் அமைச்சுக்கள் இருக்குது, பிரதமரிடமும் மற்றது இன்னும் ஒரு அமைச்சர் விஜித கேரத் அவரும் அமைச்சராக இருக்கிறார். எல்லா அமைச்சுக்களையும் வெறும் 3 பேர் வைத்துக்கொண்டு இந்த நாட்டை எதிர்வரும் தேர்தல் வரைக்கும் கொண்டு செல்ல போகிறார்கள். இப்போ ஏன் இந்த வாகனம் இந்த இடத்துக்கு வந்திருக்குன்னு தானே கேட்குறீங்க. கடந்த காலத்திலே அமைச்சர்களாகவும் பிரதி அமைச்சர்களாகவும் இராஜாங்க அமைச்சர்களாகவும் இருந்த நபர்கள் பயன்படுத்திய வாகனங்கள், அவர்களுடைய பணியாட் தொகுதிகள், அதாவது பிரத்யேக செயலாளர்கள் பணியார் தொகுதிகள் பயன்படுத்தின வாகனங்கள் கொண்டு வந்து அவர்களுடைய பதவிகள் போன பிறகு கொண்டு வந்து இதில் நிறுத்தியிருக்கணும். பாருங்கோ, இவர்கள் பயன்படுத்தின வாகனத்துக்குரிய எரிபொருள் வந்து மக்கள் வரிப்பணத்தில், இந்த வாகனம் கூடி மக்கள் வரிப்பணத்தில் கொள்வனவு செய்யப்பட்ட வாகனங்கள், மக்களுக்கான வாகனங்கள், அவர்கள் தங்களுடைய சொகுசு வாழ்க்கைக்காக பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதில் பாருங்கோ, அதிகூடிய பெறுமதியான வாகனங்கள் தான் அநேகமான வாகனங்கள் நிற்கிது. 100க்கு 99 வீதமான வாகனங்கள். இதுக்குரிய எரிபொருள் பாவனை என்பது ஒரு லிட்டருக்கு 5 தொடக்கம் 6 அல்லது 6 தொடக்கம் 7 கிலோமீட்டர் பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. இதில் உள்ள வாகனமே கிட்டத்தட்ட ஒரு 50 வாகனத்துக்கு கூட நிற்கிது. இதை மாதிரி இன்னும் நிறைய வாகனங்கள் இருக்குது. கடந்த அரசாங்கத்தில் பாருங்கோ, 107 அமைச்சர்கள், கடந்ததுக்கு முதல் அமைச்சர், அதாவது அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர். உலகத்திலே அமைச்சர்கள் கூடின நாடண்டா இலங்கை. ஆனால் சனத்தொகையில் மிக குறைவு. ஏன் இந்த அமைச்சு பதவிகளும் இதை பெறீனம்ன்றதை மக்கள் இன்றைக்கு கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். கடந்த ஆட்சி காலத்தில் இப்படி பார்க்கக்கூடிய வாய்ப்பே கிடைக்கல மக்களுக்கு. என்னென்னா எவ்வளோ வாகனம் நிற்கிது என்னென்று உண்மையில் காட்சிப்படுத்தவும் இல்லை, பார்க்கவும் முடியல.